Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த காலகட்டங்களில் இரட்சகர் என்ற தலைப்பில் நம்ம என்ன செய்கிறோம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தர் நம்ம கொடுக்குற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஹல்லேலூயா. இந்த மெய்யான ஒளி நம்மக்கிட்ட வந்தால் தான் நம்மள என்ன செய்யும்? இருள் நமக்குள்ளே நீங்கி போகும். நான் தான் வழின்னு சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்து. நிறைய பேர் என்ன செய்கிறோம், நம்ம எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம், எல்லாம் கனெக்ட் ஆகி தான் இருக்குது, எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கிறோம். டியூப்லைட்டு வீட்டில் எல்லாமே இருக்குது. ஆனால் அதுக்கு சரியான ஒரு இணைப்பு கரண்ட்டுங்கிற ஒன்று இல்லாமல் இருந்துச்சுன்னா அது எல்லாமே க இணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் வந்து வெளிச்சங்கிறது இருக்காது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்ம வீட்டில் நிறைய என்ன செய்ய, நிறையா வீட்டில் பைபிள் இருக்கும், வேத வாசிப்பு எல்லாமே இருக்கும். நமக்கு டிவி வழியாக நிறைய வேத வசனங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், நிறைய நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் நம்முடைய செய்கைக்குள்ளே அந்த ஒளியாகிய கிறிஸ்து வந்தால் தான் அவர் மண் என்ன சொல்கிறாரு, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அல்லேலூயா. அவர் வந்து அவர் மூலமாக தான் எல்லாமே என்ன செஞ்சான், உலகமே உண்டாயிடுச்சு. ஆனால் உலகம் வந்து என்ன செய்யலை, அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானவர்கள் சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவர் தன் தனக்கு சொந்தமானவர்களுக்காக தான் அந்த உலகத்துக்கு வந்தார். ஆனால் அவர் அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் என்ன செய்கிறாங்க, இருளின் அடி இது இருளின் அதிகாரியாகிய பிசாசு வந்து என்ன செய்யுது, நிறைய பேரை ஆட்கொண்டு நடத்திக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கே தெரியல நமக்கு எது ஒளி, எது எது வந்து ஒரிஜினல், எது வந்து டூப்ளிகேட்னு தெரியல. இப்போ வந்து என்னதான் நம்ம வந்து இருளான இடத்துல எத்தனை வாட்ஸ் லைட்டு போட்டாலும் கூட அந்த லைட்டு இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு நம்ம மூவ் ஆகும்போது அது என்ன செய்யும், வெறுமையும் இருளுமாக தான் காணப்படும். நமக்கு எதுவுமே அது அங்கே என்ன நடக்குதுன்னு நம்மளால் என்ன செய்ய முடியலை, நம்மளால் நிதானிக்க முடியாத. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த ஒளியாகிய கிறிஸ்து நமக்குள்ளே வரணும். அந்த இரட்சகர் நமக்குள்ளே வந்தாதான் நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், நம்மளை சூழ்ந்து என்னெல்லாம் வருது, நமக்கு எத்தனை ஆபத்துகள் இந்த உலகத்தை இருக்குன்னு நம்மளால் கண்டுகொள்ள முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி தான் அந்த கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர். அவர் நமக்குள்ளே வந்தாதான் என்ன செய்ய முடியும், எவ்வளோ வேணும் எவ்வளோ வேணும் என்ன செய்யுது, இருளை ஒன்று ஒன்றுமில்லாமல் ஆக்க அந்த ஒளியாகிய தேவன் நமக்குள்ள வரணும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஏன்னா நம்ம மூதாதையர்களாகிய ஆதாம் ஏவாள் வந்து என்ன செய்தாங்க, பாவம் செய்து அவங்க என்ன செய்தாங்க, தேவ மகிமையை இழந்து போனாங்க. அந்த மகிமையை திருப்பி கொடுப்பதற்காக தான் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு பிரயாசப்பட்டு அவரே என்ன செய்தார், அந்த உலகத்துக்கு வந்தார். அருமையானவர்களே, அந்த இரட்சகர் இல்லாமல் நமக்கு இந்த உலகத்திலிருந்து எதிலிருந்துமே மீட்பு கிடைக்காது. நமக்கு அந்த ஒளியாகிய கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கொண்டவர்களாய் நம்ம இருந்தோம்னா அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு என்ன செய்திருக்கிறாராம், அதிகாரம் கொடுத்திருக்கிறார். உலகமும் நான் வந்து உலக தோற்றத்துக்கு முன்னாடியே அவர் வந்துட்டாரு. ஆனால் உலகம் வந்து என்ன செய்யலை, அவருக்கு சொந்தமானவர்களிடத்துல தான் அவர் வந்தார். ஆனால் சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளை, நாமெல்லாம் அவருக்கு சொந்தம். அவர் கிரையம் கொடுத்து அவர் ரத்தத்தினால நம்ம என்ன செய்கிறார், நம்மளை கிரயமாய் வாங்கியிருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, கவலைங்கிற இருளில் இருக்கீங்களா? கடன் என்ற இருளில் இருக்கீங்களா? கஷ்டம் என்ற இருளில் இருக்கீங்களா? ஆண்டவரை நீங்கள் நோக்கி பாருங்கள். ஏசப்பா எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வாங்க, எனக்குள்ளே வாங்க என்று சொல்லி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. உங்களுடைய இருளான வாழ்க்கை மாறும். ஒளி வீசுகிற தேவன் உங்களுக்குள்ளே வருவார். அந்த ஒளி நமக்குள்ளே வரும் பொழுது இருள் அப்படியே அகன்று போயிடும். அந்த இருளாகிய பிசாசின் கிரியைகள் நம்மளை விட்டு அகற்றப்பட்டுரும். நம்முடைய இருதயத்தில் அவரை எப்பொழுதும் நினைத்து கொள்வோம். நம்முடைய சிந்தனையில் எப்பொழுதுமே அவரையே சிந்தித்து கொண்டு இருந்தோம்னா கிறிஸ்து நமக்குள்ளே வருவார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமாயிருப்பது எப்படி என்று தான் மரியாள் என்ன செய்தாங்க, தன்னுடைய இருதயத்தில் சிந்தித்து கொண்டிருந்தாங்க. அந்த வேளையில தான் தூதன் வந்து அவங்கள போய் மரியாளே நீ வாழ்க என்று வாழ்த்துனாங்க. பார்த்தீங்களா, எத்தனை கன்னி பெண்கள் இருந்தாங்க. அந்த கிறிஸ்து என்னும் ரட்சகர் அந்த அம்மா மூலமா இந்த உலகத்துக்கு ரட்சிப்பை கொடுத்தாங்க. அப்போ அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த உலக ரட்சகரை ஏற்றுக்கொள்கிற பாக்கியத்தை பெற்றாங்க. அதே போல நம்மளும் என்ன செய்யணும், தேவனுக்காய் காத்திருக்க வேணும். நம்முடைய சிந்தனையில், நம்முடைய செயல்களில், நம்முடைய இருதயத்தில் எப்பொழுதும் அவருக்கான காரியங்களை சிந்தித்து பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழிகளிலே நடத்தி, குடும்பத்தை சரியாய் நேர்த்தியாய் நடத்தி, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலே நடப்போமானால், அந்த ஒளியிலே நடப்போமானால் இருள் நம்மளை பற்றி கொள்ளாது. வெளிச்சம் வந்துருச்சுன்னா இருள் வந்து என்ன செய்யறோம், டக்குன்னு மறைந்துரும். நம்மளை நம்மளை நெருக்கி கொண்டு இருக்கிற, நம்மளை மூடி இருக்கிற, நம்மளை நம்மளை வந்து துன்புறுத்தி நம்மளை தினோந்து தினந்தோறும் நம்மளை பின்தொடர்கிற பாவ சாபங்கள் நீங்கிரும். அந்த ஒளியான கிறிஸ்துவை நீங்கள் உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் உள்ளத்தில் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது எல்லா இருளும் விலகிரும். ஆனால் கிறிஸ்து அந்த இருள் நீங்கிறதுக்கு ஒளி நமக்குள்ளே வந்துருச்சுன்னா எல்லா பா எல்லாமே இருளெல்லாம் மாறி போயிடும். நம்ம மற்றவங்களுக்கு பிரபா பிரகாசிப்பிக்கிற ஒளியாகிய கிறிஸ்துவை நமக்குள்ளே வைத்தா நம்ம மற்றவங்களுக்கு பிரயாசமாய் வாழ முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ எதுலேருந்து உங்களுக்கு மீட்பு வரணும்னு சொன்னால் அந்த ஒளியாகிய கிறிஸ்து நமக்குள்ளே வரணும். அவரை தரித்து கொள்ளுவோம், அவர் வல்லமையை பெற்றுக்கொள்ளுவோம். அவர் அதிகாரமுடைய தேவனாய் இருந்தார். அவருடைய அதிகாரத்தினால, அவருடைய வல்லமையினால பாவ சாபத்திலிருந்து மீட்பை பெற்றுக்கொள்ள நம்மளை ஒப்புக் கொடுப்போம். அந்த உலக இரட்சகர் நமக்குள்ளே வந்து நம்மளுடைய எல்லா தீங்குக்கும் விலக்கி ரட்சிக்க வல்லமை உள்ள ராஜாவை நம்ம நோக்கி பார்ப்போம், செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோகத்தின் ராஜாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. தகப்பனே, ஆண்டவரே அப்பா, எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே இருளாய் காணப்படுகிறது. தேவரீர் என் விளக்கை ஏற்று என்று ஏற்றுவீர் என்று தாவீது சொன்னதுபடி நீரையா கிறிஸ்து என்னும் இரட்சகரே ஒவ்வொருத்தருடைய ஆண்டவரே வாழ்க்கையிலும் ஒளி ஏற்றுவீராக, ஒளி ஏற்றுவீராக. இருள் மறையட்டும், இருள் மறையட்டும், ஒளி வரட்டும் ஐயா. ஒளியாகிய கிறிஸ்து ஒவ்வொருத்தருக்குள்ளே வாருங்க ஆண்டவரே, குடும்பத்துக்குள்ளே வாருங்க ஆண்டவரே. யார் இருக்கா எனக்கு எனக்கு விளக்கேற்ற ஒருவர் இல்லையே, என் குடும்பம் இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கே, நான் இப்படி இருக்கிறேனே, நாதியற்று இருக்கிறேனே, கேட்பார் இல்லை, அரவணைப்பார் இல்லை, அன்பு செலுத்துவர் இல்லை, விசாரிப்பில்லை என்று சொல்லி தவித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒளியாகிய கிறிஸ்து ஆண்டவரே நீர் ஒவ்வொருவருக்குள்ளே நீர் ஆண்டவரே விளக்கேற்றுவீராக. ஆண்டவரே கொம்பை உயர்த்துவீராக. எல்லாரையும் ஒளி வீச பண்ணுங்க ராஜா. நான் தான் வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன் என்றவர் ஒவ்வொருத்தருக்கும் வழிகாட்டியாக இருந்து கர்த்தர் நடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R petrol bunk எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.